ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். நான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுனேங்க முருகனுக்கு. அதோட வீடியோஸ் போட்டிருக்கேன். ஒரு 2-3 நாள் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களாம் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டேன் முருகனுக்கு. எப்படி போடணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நம்ம வந்து காலையில் 6லேருந்து 7 போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மதியானம் 1லேருந்து 2, சாயங்காலம் 8லேருந்து 9, இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு விரதம் இருந்துட்டு கும்பிட்டாலும் சரி, நீங்கள் சாப்பிட்டுட்டு கும்பிட்டாலும் சரி, நம்மளோட இஷ்டம். கடவுள் வந்து நம்மளுக்கு எப்படி இப்படி தான் பண்ணணும்னு நம்மளுக்கு சொன்னது கிடையாது. நம்ம பண்ணிக்கலாம். பட்னியாக தான் செய்யணும்னு இல்லை, நம்ம சாப்பிட்டுட்டு கூட செய்யலாம். ரொம்ப தீவிர பக்தியாக இருக்கிறவங்களா தான் விரதம் இருக்க முடியும். எனக்கும் அதே மாதிரி தான் நான் விரதம் இருந்துக்கிட்டேன். அதே மாதிரி ஓம் சரவண பவன்ற கோலம் போட்டுட்டு 6 வெத்தலை, சாமிக்கு பூஜை பொருட்கள், வெத்தலை, விளக்கு எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம கும்பிட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு தாங்க திரி போடணும் விளக்கு ஏற்றும் போது. திரி அதே மாதிரி 2 திரி போட்டுக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்காக தான் 2 திரி போட்டு விளக்கு ஏற்றணும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் வந்து மதியானம் 1 மணி அளவில் தான் நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். வெத்தலையோட காம்பெல்லாம் கிள்ளிட்டு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி விளக்கு ஏற்றி முடித்ததுக்கப்புறமா அந்த காம்பெல்லாம் 6 விளக்குலேயும் போட்டுடணும். அதே மாதிரி சாமி கும்பிட்றப்ப வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வெத்தலை பாக்கு நான் வைக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டாவது வாரம் நான் வைக்கும்போது வெத்தலை பாக்கு வச்சுட்டேன். வெத்தலை பாக்கு வச்சு தான் நம்ம சாமி கும்பிடணும். அதே மாதிரி நீங்கள் வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க. பிரசாதம் வந்து என்ன உங்களுக்கு விருப்பமோ வச்சுக்கலாம். நான் பால் வச்சு கும்பிட்டேன். அதே மாதிரி பழம் ஒன்று வச்சுக்கிட்டேன், மாம்பழம். நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இது வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து எனக்கு சாமந்தி பூச்செடி, லெமன் கிராஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வெயிட் குறைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வெயிட் லாஸ்க்கு இந்த லெமன் கிராஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது வந்து லெமனோட ஃப்ளேவர் அப்படியே இருக்குது இந்த லெமன் கிராஸில். இந்த பூ வந்து செடியவே காணோம், பூ தான் இருக்குது, 3 பூ இருக்குது. அதுவும் நான் பறித்து ஒரு நாள் சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. இது ஏற்கனவே பட்டன் ரோஸ் காமிச்சிருந்தேன், அதோட செடி தான் இது. இது வந்து எல்லாமே பூத்து முடிஞ்சிருச்சு. எல்லாம் கட் பண்ணிவிட்டு புதுசாக துளிர் வந்து ஒரு மொட்டு வந்திருக்குது. வெந்தயம் வந்து தூவி விட்ருக்கேன். வெந்தயக்கீரை வந்திருக்கு. இந்த ரோஜா செடிங்களுக்கும் மற்ற செடிங்களுக்கும் ரொம்ப மண் இறுக்கமாக இருக்கக்கூடாது. இது வந்து நல்லா கொஞ்சம் காற்றுலாம் உள்ளே போகணும், ஃப்ரீயாக இருக்கணும். அதனால் வெந்தயம் போட்டோம்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் காற்று உள்ளே போகிறதுக்கு. அதனால் வெந்தயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா லெமன் கிராஸை கொதிக்க வச்சு ஒரு 4 லிட்டர் தண்ணியில் போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். இதே மாதிரி 2-3 இலை கிள்ளி போட்டாலே போதும். நான் நிறையா போட்டுட்டேன். அதோடய ஃப்ளேவர் ஓவராக எனக்கு கிடச்சிருச்சு. அதனால் ஒன்றும் இல்லை. தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கலந்து நம்ம குடிச்சிக்கலாம். ஒரு நாளைக்கு 4 லிட்டர் தண்ணி குடிச்சிக்கலாங்க. அப்போ தான் வெயிட் லாஸ்க்கு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வாட்டர்னு இல்லை, நம்ம ஜீரக தண்ணி குடிச்சிக்கலாம். வெள்ளரி பிஞ்சி, புதினா, எலுமிச்சை பழம் இதெல்லாமே நம்ம கட் பண்ணி ஊற வச்சு நம்ம குடிச்சிக்கலாம். அதோட வீடியோஸும் நான் உங்களுக்கு அடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த 3 பூவும் பறித்து சாமிக்கு நான் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பையனுக்கு பர்த்டே வந்துச்சு. கேக்கு கட் பண்ணுறது வேணான்னு சொல்லிட்டான். பீஸ் கேக்கே வாங்கி கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம். நீங்கள் வந்து சாமி கும்பிடணும்னு நினைக்கிறவங்க நல்லபடியாக நீங்கள் சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். நானும் அதே மாதிரியே ஃபஸ்ட்டு வாரம் முடிச்சுட்டு ரெண்டாவது வாரத்தோட வீடியோ நான் அடுத்தது நான் போடுறேன். பாய், thank you.